வணக்கம். நம்ம இன்னைக்கு மகாபாரத போரின் வில்லாளனாக சிறந்து விளங்கிய பாண்டவர்களில் முக்கியமான ஒரு சிறந்த வீரனாக இருந்த அர்ஜுனன் அவர்களின் ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். மகாபாரத பாண்டவர்களிலே முக்கியமான கதாபாத்திரம்னா அது அர்ஜுனன் தான். இவர் கிருஷ்ணரோட நண்பராக கருதப்படுகின்றார். ஒரு சிறந்த வில்வீரன், துரோணருடைய முதன்மையான சீடன். நான் எதுக்காக ஒருத்தரோட ஜாதகம் பற்றிய விளக்கம் தரும் முன் அவரை பற்றிய சில குறிப்புகள் தருகின்றேன் என்றால், அதன் மூலமாக சில ஒப்பீடுகளை நீங்கள் செய்து அவருடைய ஜாதக அமைப்பில் எந்த அளவுக்கு பலம் பொருந்தி போகின்றது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணருடைய நண்பர் என்று சொல்கின்றார். அப்படி ஒரு அமைப்பு இருக்கும்போது அவர்களுடைய 3, 7, 11ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் எவ்வாறு உள்ளன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். ஒரு சிறந்த வில்வீரன் ஒரு வில்வீரனாக இருந்தால் அவர் 3ஆம் இடம் எவ்வாறு சிறப்பாக உள்ளது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதேபோல துரோணாச்சாரியரோட முதன்மையான சீடன், ஒரு குரு கல்வி குருவோட சீடனாக இருக்கணும்னா அவரோட 9ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக வலிமையாக உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு அவருடைய வாழ்வியல் நிகழ்வுகளையும் ஜோதிடம் சார்ந்து நம்மால் ஒப்பீடு செய்து பார்க்க முடியும் என்பதற்காகவே சில குறிப்புகள் அவரை பற்றி தேவைப்படுகின்றன. இப்பொழுது அவரை பற்றி இன்னும் சில தகவல்களை விரிவாக பார்க்கலாம். குருட்சேத்திர போரில் பார்த்தீங்கன்னா இவர் கிருஷ்ணன் அர்ஜுனன் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடல் தான் பகவத்கீதையா இன்னைக்கு வரைக்கும் இந்துக்களோட புனித நூலாக கருதப்படுகின்றது. காண்டிபவில் அதை தான் அதிகமாக பயன்படுத்தினார். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வில்லாக உள்ளது. இந்த வில் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிரம்மர் யூஸ் பண்ண வில், பிரம்மர் பயன்படுத்திய ஒரு வில்லு இவருக்கு அளிக்கப்பட்டது. அது அக்னி பகவானால் அர்ஜுனனுக்கு வழங்கப்பட்ட வில் தான் காண்டிப வில். இவரோட மனைவிகள் திரௌபதி, சுபத்திரை, உலுப்பி, சித்திரக்கதை. இவரோட பெற்றோர்கள்னா பாண்டு மகாராஜர், குந்தி தேவி. இவரோட சகோதரர்கள் அனைவரும் அறிந்தது. இவரோட மூத்த சகோதரர்னா அது கர்ணன் தான். பிறகு பாண்டவர்கள் தர்மர், பீமன், நகுலன், சகாதேவன். இவருடைய குழந்தைகள் அப்படின்னு பார்த்தா குழந்தைகளை உப பாண்டவர்கள் அப்படின்னு அழைக்கிறோம். சுருதகர்மா, அபிமன்யு, அரவிந்த் மற்றும் பாப்ருவாவாதகன் போன்ற குழந்தைகள் இவருக்கு உள்ளனர். இவர் பார்த்தீங்கன்னா இவரோட தாய் தந்தை அப்படின்னா நம்ம குந்தி தேவி மற்றும் பாண்டு மகாராஜான்னு தெரிஞ்சாலும் கூட பாண்டு அவர்கள் வளர்ப்பு தந்தையாகவே கருதப்படுகின்றார். இவர் இந்திர பகவானின் மைந்தனாகவே அனைவராலும் உணரப்படுகின்றார். இவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு பெரியப்பா பெரியம்மான திருதார்சன் மற்றும் காந்தாரி. இவருக்கு கிருஷ்ணனும் பலராமனும் ஒரு வகையில் மைத்துனர் உறவு முறை வருவாங்க. இதனால இவர் சுபத்திரை, பலராமன் அவர்களுடைய சகோதரி சுபத்திரையை மணந்ததால் இவருக்கு மைத்துனர் உறவு முறையும் வருவாங்க. கிருஷ்ணரோட பிறப்புக்கு பிறகு நம்மளோட தேவர்களால் ஒரு சிறப்பான பிறப்பு, ஒரு மகத்தான பிறப்பு அப்படின்னா அது அர்ஜுனரோட பிறப்பு தான் அப்படின்னு கொண்டாடப்படுகின்றது. இவர் ஒரு சிறந்த வில்லாளன் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. துரோணரோட ஒரு உண்மையான சீடனாக இருந்தார். ஒரு தடவை துரோணருக்கு அவர் கையில் போட்டிருந்த மோதிரம் வந்து கலந்து கிணற்றில் விழுந்து விட்டது. அந்த நேரத்தில் அவர் வந்து அங்கே இருந்த பாண்டவர்கள், கௌரவர்கள் மற்றும் அவருடைய மாணவர்கள்ட்டெல்லாம் சொல்லி அதை தேடி கண்டுபிடித்து எடுத்து கொடுக்கும்படி கேட்டார். அந்த நேரத்தில் எல்லாராலையுமே முயற்சி செஞ்ச முடியாத நிலையில் அர்ஜுனர் தான் ஒரு அம்பு செலுத்தி அவரோட மோதிரத்தை சரியாக எடுத்து கொடுத்தார். மற்றும் ஒரு தடவை மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா துளையிடுமாறு துரோணர் கேட்டுக்கிட்டப்ப இவர் தான் அதை சரியாக செய்து முடித்தார்.
துரோணர் ஒரு தடவை குளிக்கும்போது அவரோட காலை முதலை வந்து கவி கொண்டது. அதன் காரணமாக அவர் வலியால் துடிதுடித்த போது முதலையோட தலையை துண்டித்து துரோணாச்சாரியாரோட உயிரை காப்பாற்றினவர் இவர் தான். இப்போ இது போன்ற அமைப்புகள் ஒருத்தருக்கு ஃபோக்கஸ், கவனம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அவரால் போர்க்கலையில் சிறந்து விளங்க முடியும். போர்க்கலை மூன்றாம் இடம் என்று குறித்தாலும் கூட அவர்களுடைய எட்டாம் இடம் எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்தே அவர்கள் இது போன்று கவனம் சார்ந்த அமைப்புகளை துல்லியமாக ஒன்றை கவனித்தல், அது வந்து எட்டாம் இடம் தான் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர்களால் செயல்பட முடியும். அவரோட கிரக அமைப்பில் நீங்கள் பார்த்தாலும் தெரியும், அவரோட எட்டாம் அதிபதி புதன் அவரோட லக்னத்திலே இருப்பார். இது போன்ற நுணுக்கங்களை நாம் இவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும். இதில் வந்து அவர் எட்டாம் அதிபதி எல்லாருக்குமே லக்னத்தில் இருந்தால் சிறப்பான பலன்களை கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. இவர் வந்து இவர் வந்த பிறப்பு முறை, இவருடைய கர்ம பலன்கள் மற்றும் இவர் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னமாக இருக்குது. அது வந்து அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. மற்றும் இவரை பற்றி இன்னும் சில தகவல்களை சொல்லணும்னா, இவர் வந்து அதிகமான அஸ்திரங்கள் மகாபாரதத்தில் இவர் தான் அதிகமான அஸ்திரங்களை கொண்டவராக இருந்தார். துரோணர் இவர் மேலே கொண்ட அன்பின் பற்றின் காரணமாக பார்த்தீங்கன்னா இவருக்கு பிரசிரஸ் அப்படிங்கிற வில்லையும் அதுக்கான அம்பு விடக்கூடிய மந்திரத்தையும் இவருக்கு போதித்தார். துரோணர் தனக்கு குரு தட்சணையா பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதனையும் அவன் வீரர்களையும் தோற்கடிக்குமாறு கேட்டுக்கொண்ட போது இவர் சென்று அவர்களை தோற்கடித்து துரோணர் முன்னால் மண்டியிடச் செய்தார். திராட யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா பீஷ்மராக இருக்கட்டும், துரோணராக இருக்கட்டும், அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், கர்ணன், துரியோதனன் இது எல்லாருமே பார்த்து நடுங்கின ஒரே ஆளுன்னா அது அர்ஜுனன் ஒரு ஆள் தான். இவர் வந்து சிவனோட தீவிர பக்தனாக இருந்தார். சிவபெருமானை வணங்கி அவர் தவம் இருந்தப்ப அவர் பசுபதாசிரம் அப்படிங்கிற ஒரு பானம் வேணும்னு கேட்டு தவம் இருந்தப்ப சிவனை இவர் முன்னால் தோன்றி ஒரு வேடனாக இருந்து இவரோட விற்போர் செஞ்சு இவருக்கு அந்த அஸ்திரத்தை வழங்கிவிட்டு சென்றார். இவருக்கு அர்ஜுனன் அப்படிங்கிற பெயரை காட்டிலும் சில சிறப்பு பெயர்களும் இருந்தன. இவருக்கு பார்த்திபன் அப்படிங்கிற பேர், தனஞ்சயன், விஜயன், சுவேதவாகனன், பல்குணனன், கிருடி, பீபத்சு, சவ்யசச்சின் மற்றும் ஜிஜ்னு, ஏகலைவன் மற்றும் காண்டீபதாரி அப்படிங்கிற பல்வேறு வகையான சிறப்பு பெயர்களும் பெற்றிருக்கிறார். மகாபாரத போரில் வந்து அடுத்து என்ன செய்யறது, என்னோட உறவு முறைகளை நான் வந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வருகின்றதே அப்படின்னு அந்த போர் முனையில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவித்த போது கிருஷ்ண பகவான் தான் இவருக்கு பகவத்கீதையை, இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்த உரையாடல் தான் இன்னைக்கு பகவத்கீதையாக இருக்குது. நம்ம இந்துக்களின் புனித நூலாகவும் கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குணங்களையும் சிறந்த போர்க்குணங்கள், வில்வித்தை வீரனாகவும் சிறந்து விளங்கிய அர்ஜுனன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். அவருடைய ஜாதகம் பொறுத்தவரை அவருக்கு ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் 18.3 கிமு 3225 வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி 4 பிறந்திருக்கின்றார். அவருடைய லக்னம் கும்பலக்னமாகும். லக்னத்தில் புதனும் இரண்டாம் இடம் சார்ந்து சூரியனும், அவருடைய மூன்றாம் இடத்தில் ராகுவும், நான்காம் இடத்தில் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு, ஏழாம் இடத்தில் செவ்வாயும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒன்பதாம் இடம் கேதுவும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு, 10ஆம் இடம் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. அவருடைய கிரக அமைப்புகள் மிகவும் வலுவாக சிறப்பான அமைப்பு பெற்றிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னாதிபதியான சனி 10ஆம் இடத்தில் இருக்குது. இவர் பல்வேறு சோதனைகள் கடந்து அரசு மரியாதையும் இவர் இழந்த அனைத்தையும் பெறுவதற்கு சனி 10ஆம் இடத்திலிருந்து, லக்னாதிபதியான 10ஆம் இடத்திலிருந்து வந்து இவருக்கு ஒரு சிறந்த பலன்களை கொடுத்திருக்கின்றது. இவருடைய 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் ஆன புதன் லக்னத்திலே இருப்பது இவர் சிறந்த நுணுக்கங்களை கற்றறிந்தவராகவும், ராகு 3ஆம் இடம் இருப்பது, இங்கு கும்பலக்னம் மற்றும் மேசத்தில் ராகு இருப்பது இவருக்கு ராகு போர் திறன்களையும் மற்றும் வீரம் இது போன்ற 3ஆம் இடம் என்றாலே உங்களுக்கு சிறு தொழில் அமைப்பு, கலை அமைப்பு, போர் திறன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். அங்கு ராகு இருந்து சிறந்த பலன்களை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக கும்பலக்னம் மற்றும் மேசம் தொடர்பாக ராகு இருப்பதனால் இவருக்கு அமோக பலன்களை கொடுத்திருக்கின்றது. இவர் 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதனால் இவர் தாய் சார்ந்த பலன்களை சிறப்பாக பெற்றிருப்பார். அதேபோல இவருடைய 6ஆம் அதிபதியான சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து வருவது இவர் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், திரௌபதி அவர்களை வைத்து சூதாடும் போதும் இவர்களுக்கும் பாண்டவர்களாகிய இவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த பிரச்சனையை இவர்கள் அரசாட்சியை இழப்பதற்கும் வனவாசம் செல்வதற்கும் மீண்டும் மறுபடியும் இவர்கள் வெற்றி பெற்று அரசாட்சியை பெறுவதற்கும் காரணமாக அமைந்தது. அவ்வாறே இவருடைய 6ஆம் அதிபதியான சந்திரன் 7ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதேபோல 10ஆம் அதிபதியான 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி போர் மற்றும் பிரச்சனைகளை 6ஆம் இடம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் இடமாகவும், 3ஆம் இடம் எதிரிகளை சந்திக்கும் இடமாகவும், 10ஆம் இடம் என்பது இவர்களுடைய கர்ம பலன்கள், இவர்களுடைய அரசாட்சி அனைத்தும் சேர்ந்து 7ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவர்களுக்கு மனைவி சார்ந்த பிரச்சனையை சந்தித்து அதன் பலனாக இவர் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அதை திறன்பட கையாண்டு வாழ்வில் உயர்ந்த பேரையும் பெருமையும் கௌரவத்தையும் அடைந்தவராக இருக்கின்றார். அதேபோல 9ஆம் இடம் சார்ந்து கேதுவும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் துரோணாச்சாரியரின் மிகச்சிறந்த சீடனாக இருந்தார். 9ஆம் இடம் என்றாலே தந்தையின் அமைப்பை குறிக்கும் அல்லது குருவின் அமைப்பை குறிக்கும். ஒரு குருவுக்கு சிறந்த சீடனாக இருப்பது மற்றும் ஒரு போதிக்கும் கலையை, உயர் ஞானம், ஆன்மீக ஈடுபாடு, தியானம், யோக கலையை சிறந்து விளங்குவது அனைத்தும் 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கும் ஒருவராலே செயல்பட முடியும். அவ்வாறே இவர் துரோணாச்சாரியனின் முக்கியமான சிறந்த சீடனாக சிறந்து விளங்கினார். இவருடைய 11ஆம் இடம் அதிபதியான குருவும் 9ஆம் இடம் வருவது இவருக்கு நல்ல யோக சிறப்பான பலன்களையே தந்திருக்கின்றது. அனைத்து பலன்களையும் அனைத்து யோகங்களையும் ஒருங்கே பெற்ற மிகச்சிறந்த ஜாதக அமைப்பை பெற்று அர்ஜுனன் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.